பிரஸ் அண்ட் மீடியா நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் எங்களுடைய அழைப்பை ஏற்று இந்த படத்துக்கு நீங்கள் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்க எல்லாரையுமே மீட் பண்றது வந்து கொஞ்சம் நாள் ஆயிருச்சு. அதனால இன்னைக்கு வந்து ரொம்ப ஹாப்பியா இருக்குது. இந்த நேரத்தில் என்னுடைய டீம் எல்லாருக்குமே நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். படத்தோட டைரக்டர், படத்தோட டைரக்டர் இளையராஜா கரி கலியம் பெருமாள், படத்தோடைய ப்ரொடியூசர் வினோத் சார், அண்ட் இந்த படத்தை வந்து ரிலீஸுக்கு முன்னாடியே வந்து எல்லா ஏரியாவையும் வந்து விலை கொடுத்து வாங்கின five star Senthil sir distributor அவருக்கு நான் வந்து பெரிய ஒரு thanks சொல்லிக்கிறேன். இந்த படம் வந்து ஏப்ரல் எயிட்டீன்த் தியேட்டர்ஸ் ரிலீஸ் ஆகுது. கண்டிப்பாக த்ரில்லர் படம் என்ஜாய் பண்ணி பார்க்குற ஆடியன்ஸுக்கும் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கண்டென்ட் என்ஜாய் பண்ணி பார்க்குற ஆடியன்ஸுக்கும் இந்த படம் டெஃபினட்டாக ரொம்ப பிடிக்கும். ஸோ எல்லாரும் இந்த படத்தை தியேட்டரில் வந்து பார்த்து இதுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அண்ட் இதே தேதியில் ரிலீஸ் ஆகிற தளபதி விஜய் அவர்களுடைய சச்சின் படத்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you.
Sir, உங்க படத்துல நிறைய படம் பாட்டுலாம் ஹிட் ஆயிருக்கு. இந்த படத்துல பாட்டு ரொம்ப இது ஒண்ணுமே இல்ல, ஹீரோயினும் இல்ல, ரொம்ப வருத்தப்படுவாங்க சார் ரசிகர்களாம்.
இல்லை, இதுல என்னன்னா நம்மளுக்கு கதை நடக்கிறதே வந்து ஒரு பத்து மணி நேரத்துல நடக்குது இல்லையா? இந்த கதை நடக்கிறதே ஒரு டென் ஹவர்ஸ்ல நடக்கிறதுனால, ஒரு ஒன் நைட்ல நடக்கிற கதைங்கிறதுனால வந்து எங்களுக்கு பாட்டோ இல்லை ஹீரோயினோ பிளேஸ் பண்றதுக்கான ஒரு இடம் இல்லை. இன்ஃபேக்ட் இந்த கதையில சொல்ல போறோம்னா இந்த கேஸ்ட்ரோங்கிற கேரக்டருக்கு ஒரு காதலியோ மனைவியோ இருக்காரான்ட்டு கூட எனக்கும் தெரியாது, அவருக்கும் தெரியாது ஆக்சுவலா.
பேரு இதுல வந்து கேஸ்ட்ரோ வச்சிருக்காங்க. ஆனா சபரிமலைக்கு போயிருக்காங்க.
ம் சரிங்க,
எந்த கணக்குல வச்சிருக்காரு?
அது நீங்க இயக்குனர் தான் கேட்கணும். இங்கதான் இருக்காரு அவரு. வாங்க.
கேஸ்ட்ரோன்னு வச்சிருந்தீங்க, சபரிமலைக்கு போறாரு.
ஓகே சார்.
லைட்
எல்லாருமே எல்லாருமே ஒண்ணுன்னு தான் சார் நான் அதுல இருந்து கன்வே பண்றோம். இதுல வந்து நம்ம பிரிக்க வேண்டாமே, நாம இதுக்கு போகணும் அதுக்கு போகணும் நம்ம வச்சுக்க வேண்டாம். எல்லாருமே விருப்பப்பட்டதை செய்யலாம்.
இல்ல ரெட்ரோ வேற நிக்கிறாரு, அதனாலதான் கேட்டேன் கேஸ்ட்ரோ நிக்குதுன்னு.
அதான் சார், எல்லாத்துக்குமே நம்ம ஒரு இது வேண்டாம், எல்லாருமே ஒண்ணுங்கிறது மாதிரி நம்ம எல்லாருமே மேல கீழே பார்க்காம இருக்கணும்னு தான் எல்லா விஷயத்தையும் அதுல நான் பண்ணியிருக்கேன்.
இந்த கடைசி அட்லீஸ்ட் மாலை போட்டு போயிருக்காரு, கோயிலுக்காவது போனாரா?
ஆ போயிருக்காரு சார்,
போனாருங்கிறது தான் கதை.
வரும் சார். இது இது இந்த படத்துக்கு என்ன சொல்ல வந்தேனோ அது இதோட முடிச்சிருக்கேன். இதுக்கு அடுத்து அதுக்கான பண்றதா இருந்தா நான் பண்ணலாம். ஆனா இதை நான் என்ன சொல்ல வந்தேனோ அதை இதோட முடிச்சிருக்கேன்.
இந்த படம் வந்து
நீங்க ரொம்ப நாளா இந்த படம் ரிலீஸுக்கு வெயிட்டிங்ல, இந்த கதை நல்லா தெரிஞ்சது. இதோட உழைப்பை சொல்லு. நான் ரொம்ப வெயிட், நிறைய மூணு கதை வந்து நீங்க வேணாம்னு நிறுத்தி வச்சிருந்தீங்கல்ல.
இந்த படம் ஆக்சுவலா பொங்கல், அதான் பொங்கலுக்கு வர வேண்டியது. எது எது சார்?
இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு மூணு கதை சொல்லி ஸ்டாப் பண்ணி வச்சிருந்தீங்க ரிலீஸ் ஆகட்டும்னு.
மூணு கதையா நான் ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கேன்.
ம் உங்களுக்கு வந்ததா ஒரு தகவல், இந்த படம் ரிலீஸ் ஆகட்டும் அதுக்கப்புறம் பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓ சரிங்க. நான் எந்த கதையை நான் எதுவும் ஸ்டாப் பண்ணி ஐ மீன் கமிட்மெண்ட், ஆமா கமிட்மெண்ட் பண்றதுக்காக தானே.
இது இது நல்ல இது நல்ல கதையா இருக்கு. இது நல்ல கதையா இருக்கு.
ஆமா, இப்ப வந்து கொஞ்சம் அப்ரோச் வந்துட்டு இருக்கு. பட் இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு, அப்பதான் வந்து கரெக்டா அடுத்த படங்கள் வந்து சூஸ் பண்றதுக்கு அது பெட்டரா இருக்கும். அதனால தான் நான் வெயிட் பண்றேன். ஏன்னா இந்த படத்தை பத்தி பெரிய நம்பிக்கை
நிறைய
ஒரு ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
இருக்கு. தலைவர்
இல்ல பேச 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 பேச.
One by one.
லாஸ்ட்ல உன்ன மாதிரி அரசியல்வாதி இந்த உலகத்துல வாழவும் கூடாது போகக்கூடாதுன்னு சொல்றீங்கல்ல, யார அப்ப யாராவது உங்களுக்கு முகத்துக்கு முன்னாடி?
ஆ ஆ ஆமா. இல்ல, இந்த படத்துல வர
Look அங்க,
ஓ சார், நீங்க கேக்குற கேள்வி வந்து ஆக்சுவலா இதுக்கு நான் பதில் சொன்னா படத்தினுடைய ட்விஸ்ட் ரிவீல் பண்ற மாதிரி ஆயிரும். கொஞ்சம் கொஞ்சம் இல்லைன்னா வந்து பதில் வந்திருக்கு வெளியில.
லுக் அங்க பார்த்து
அதனால கொஞ்சம் கோர்த்து விடுறீங்க நீங்க, வேணாம்.
சார் டேரக்டர் சார், உங்களுக்கு ஆம்னி பஸ் ஓனர்ஸ் மேல என்ன கோவம்? ஏன்னா நாம நியூஸ்ல பார்த்துருக்கோம், ஒரே நம்பர் பிளேட்ல அல்லது விழா நேரத்துல ரெண்டு மூணு பஸ் போகும்னு சொல்லி நீங்க அதை ஒரு இது பிளான் பண்ணிருக்கீங்க.
ஆஹ் இது எல்லாமே சார் நான் ஒரு சில விஷயம் தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன்.
இல்ல, அங்க பார்த்து
இதுல வந்து இந்த இடத்துல மட்டும் இல்லை, எல்லாத்துலயுமே ஒரு தவறுகள் நடக்குது. அது எனக்குன்னு ஒரு லிமிட்டேஷன் இருக்கு, அதை மட்டும் தான் நான் ஃபாலோ பண்ணியிருக்கேன் சார்.
சார், ஸ்டேஷன்ல வந்து வாழ மாட்டேன்னு அடிப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கோம். அது என்ன சார் காதுல பண்ணா ஏதாவது பெயின் வருமா?
அந்த சாறு வந்து உள்ள போனுச்சுன்னா உள்ள உங்களுக்கு வேற மாதிரி வேலை செய்யும் சார். இதை அனுபவிச்சவங்க சொல்றதை வச்சு தான் நான் எடுத்திருக்கேன். நான் பார்த்தல, ஊத்தி பார்க்கல, எனக்கு
சிபிராஜ் சார், சிபிராஜ் சார், சத்யராஜ் சார் அரசியலே புரட்டி போட்டிருக்காரு.
இஎன்டி ஏரா கேட்டா தெரியும் என்ன ஆகுன்னு. சரிங்க.
அரசியல்வாதிகள் என்னென்னலாம் அமாவாசை பண்ணிருக்கு, பட் ஆனா அரசியல்வாதிகள் கெட்டவங்க அப்படின்ற லைனை பிடிச்சா நீங்களும் வரீங்க. நீங்க அமைதிப்படையா மாறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
அமைதிப்படை மாதிரி ஒரு கண்டென்ட் வந்தா பண்ணலாம். அமைதி படத்தை அமைதிப்படை படத்தை வந்து ரீமேக் பண்ண முடியாது. ஏன்னா வந்து அது அது ஒரு கல்ட் ஃபிலிம். ஸோ அதை தொட்டோம்னா நிறைய கம்பேரிசன் வரும். ஸோ பொலிட்டிக்கல் த்ரில்லர்ஸ் வந்தா பண்ணலாம், தப்பு இல்லை.
ஏன்னா பொலிட்டிக்கல் வாரிசா தான் வந்துட்டு இருக்கீங்க.
இந்த படம்
அதை பத்தி அப்ப உங்க வீட்டுல ஒருத்தவங்க டிஎம்கேல வந்துட்டாங்கல்ல,
நானா? நான் அவங்க வந்துட்டாங்க, நான் வரல bro. What bro, it's very wrong bro.
TVK சப்போர்ட்னு தெரிஞ்சிருச்சு.
நான் வந்து தளபதி விஜய் சாரோட ஃபேன். அதனால வந்து கட்சியில இருக்கேன்னு நீங்க வந்து சொன்னீங்கன்னா எப்படி?
சிபிராஜ் சார், அது மாதிரி படத்துல ஹீரோயின் அதாவது காதலிக்கோ மனைவிக்கோ வாய்ப்பு இல்லைன்னு சொன்னார் டேரக்டர்.
ம்
இன்னும் ரெண்டு மூணு லேடி கான்ஸ்டபிள் போட்டிருக்கலாம்ல எங்களுக்கு கண்களுக்கு.
அது அது டைரக்ட் டைரக்டர் தான் நீங்க கேட்கணும்.
பார்ட் டூல
ஏன் சார் வேணாம்னு மிஸ் பண்ணிட்டீங்க?
பார்ட் டூல
இல்ல இல்ல சார், அந்த இடத்துல அவங்கவுங்களுக்குன்னு ஒரு ஒர்க் இருக்கும், அதுலயும் வச்சிருக்கோம். அவங்களும் போய் எல்லாருமே நிக்கிறாங்க. ஒரு ஸ்டேஷனுக்கு இத்தனை லேடி கான்ஸ்டபிள் தான் இருக்கணும்னு ஒண்ணு வச்சிருக்காங்க. மகளிர் காவல் நிலையம் தனியா இருக்கு சார், அதுக்கான ஒரு டியூட்டி தான்.
நைட் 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 டைம்ங்கிறீங்களா
சார், டைரக்டர் சார், பஸ்ல ஒரு விஷயம் நடக்குது. அது இருபத்தஞ்சு பேருமே பார்க்கலையா? யாருமே பார்க்கலையா?
இல்ல பார்க்கல, அதனால தானே யாருமே உங்களுக்கு சாட்சி சொல்லலைங்க. இல்ல
இல்ல, அவ்வளோ டீப் ஸ்லீப்ல யாருமே
டீப் ஸ்லீப்லனா
டீப் ஸ்லீப் நீங்களே சொல்லிட்டீங்களே, ஸ்லீப்ல எப்படி பார்க்க முடியும்?
இல்ல, அவங்களுக்கு மட்டும்தானே அந்த மருந்து கொடுத்தது.
டைரக்டர்.
ஆமா அதுதான், அவர் மட்டும்தான் டீப் ஸ்லீப்ல இருப்பாரு.
ட்விஸ்ட் எல்லாம் ட்விஸ்ட் எல்லாம் சொல்றாங்களே.
ஆமா, அது எல்லாத்தையுமே நீங்க ஆமா, ஐயோ சாரி மேடம், நீங்க கொஞ்சம் அமைதியா விட்டுருங்க மேடம், நீங்க எல்லாத்தையுமே கேட்டுறீங்க.
சார் இதுக்கப்புறம் வந்து ஆம்புலன்ஸையே நம்ம ஃபுல்லா செக் பண்ணணும். இப்போ ஆம்புலன்ஸ் பஸ்ஸையும் செக் பண்ணணுமா? உங்க படம் பார்த்து.
இப்ப கண்டிப்பா எல்லாத்தையுமே நம்ம செக் பண்ண வேண்டிய இடத்துல தான் சார் இருக்கும். நீங்க இப்ப இன்னைக்கு இருக்க சாப்பாட்டுல கலப்படம்ன்றாங்க, நம்ம செக் பண்ணி தானே ஆகணும். பண்ணிக்கிட்டு தானே இருக்காங்க இப்போ. நான் அதை தான்
சார்?
ஓகே,
சொல்றேன்.
டென் ஹவர்ஸ்னு ஹாலிவுட் ஸ்டைலில் படம் பேர் வச்சிருக்கீங்க, படமும் ஹாலிவுட் ஸ்டைலில் இருக்குது. வாழ்த்துக்கள்.
நன்றி.
Thank you sir,
Thank you so much.
Thank you thank you thank you thank you
Thank you
thank you, thank you sir,
thank you thank you.
thank you thank you.
thank you.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் லாரன்ஸ் கிஷோர், படத்தோட எடிட்டர். படத்தை நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ நல்லபடியாக பண்ணியிருக்கோம் நாங்கள். மக்கள்கிட்ட போய் கரெக்டாக ரீச் பண்ணிடுவீங்க. ரொம்ப நன்றி, thank you. April eighteen படம் தேட்டர் ரிலீஸ் ஆகும்.
Music director Sundaramurthy.
டைரக்டர்
எல்லோருக்கும் வணக்கம். நான் இந்த படத்தில் மியூசிக் பண்ணியிருக்கேன். ஹோப் எல்லாருக்கும் இந்த படம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் தான் மக்கள்கிட்ட போய் சேர்க்கணும். Thank you.
D O P வாங்க.
இது வந்து டென் ஹவர்ஸ் படம், மொத்தமாக ஒரு நைட்டில் நடக்கிற மாதிரி. இது full cooperation, the entire team, director, mostly hero sir and all the other cast, Dileepan sir, Gajarajan sir, all their cooperation and hard work ரொம்ப நல்லா வந்திருக்குன்னு நினைக்கிறோம். We hope you enjoy it. Please watch it in theatres and support us. Thank you.
Director.
அனைவருக்கும் வணக்கம். இந்த திரைப்படத்தை காண வந்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. அப்புறம் அந்த படம் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக ஒரு த்ரில்லர் மூவியில் ஒரு சின்ன வித்தியாசத்தை காட்டலாம்னு ஒன்று ட்ரை பண்ணியிருக்கோம். அதுக்கு நீங்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணி எங்கள் படத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். அப்புறம் என்னோட படத்தோட டெக்னீஷியன் எல்லாருக்குமே நன்றி சொல்லணும். கேமராமேன் சார், சிபி சார், அப்புறம் editor sir, music director sir, art director sir, fight master sir, எல்லாருக்குமே நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் எல்லாரும் எங்கள் கூட எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை வெற்றி படமாக்குறதுக்கு நீங்கள் உதவி பண்ணணும். நன்றி, thank you. April பதினெட்டு ரிலீஸ் ஆகுது. தவறாமல் வந்து எல்லாரும் தேட்டரில் பாருங்கள். Thank you. அப்புறம் இன்னும் ஒரே ஒரு ரெக்வஸ்ட்டை கேட்டுக்கிறோம். நீங்கள் படம் பார்த்துட்டீங்க எல்லாரும். இதில் ஒரு ட்விஸ்ட்டுன்னு சொல்லி ஒரு ரெண்டு இடத்துல வச்சுருக்கோம். கிளைமேக்ஸும் அதுக்கு முன்னாடி ஒரு இடம் இருக்குது, அதை நான் சொல்லக்கூடாது. அதை மட்டும் கொஞ்சம் தயவு செய்து இந்த படம் வர்ற வரலும் நீங்கள்லாம் அதை கொஞ்சம் வெளியில் எழுதாமல் எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை எப்படி கொண்டு போய் சேர்க்கணுமோ அப்படி சேருங்க. அந்த ட்விஸ்ட்டை ஓப்பன் பண்ணிட்டா எங்களுக்கு
டேரக்டர் எலெக்ஷனே வரப்போகுது சார்.
அதனால கொஞ்சம் அதான் சார், இதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you sir. நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க ப்ளீஸ். Thank you. உள்ள வந்துருங்க, பக்கம்பலமான பக்கமே இல்லைங்கிறீங்க.
அனைவருக்கும் வணக்கம். படம் பார்த்துருப்பீங்க. என்னதான் நாங்கள் நடிச்சிருந்தாலும், ப்ரொடியூசர் பணம் போட்டு எடுத்திருந்தாலும், இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது உங்கள் கையில் தான் இருக்குது. அதனால் நீங்கள் படத்தை பார்த்துருப்பீங்க. எங்களை சப்போர்ட் பண்ணி, ஏன்னா புது டீமு, டைரக்டர் புதுசு, எங்களை சப்போர்ட் பண்ணி ஒரு அதாவது இந்த படம் மக்கள்கிட்ட கரெக்டாக ரீச் ஆகிற மாதிரி நீங்கள் உங்களுடைய ஆதரவை கொடுங்க. நன்றி, வணக்கம்.